Hi friends, welcome to Devathai Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் ரொம்ப நிம்மதியாக, சந்தோஷமாக, ஆரோக்கியமாக இருப்பீங்க அப்படின்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஆடி முதல் நாள், இன்றைக்கி வந்து சர்வ ஏகாதசியும் கூட. ஆடி முதல் நாளுக்கு நான் முன்னாடியே ப்ரிப்ரேஷனாக இந்த பாத்திரம்லாம் கழுவி வச்சுருந்தேன். பூஜை சாமானங்கள் எல்லாமே வந்து கழுவி நீட்டாக எடுத்து வச்சுருந்தேன். அம்மனுக்கும் வந்து பொட்டு வச்சு விட்டுருந்தேன். இன்றைக்கி வந்து அம்மனுக்கு உகந்த நாள். ஆடி மாதம் அப்படின்னாலே நம்ம வந்து அம்மன் வழிபாடு வந்து ஜாஸ்தி பண்ணுவோம். அதுலேயும் குலதெய்வ வழிபாடு வந்து இந்த அன்னைக்கு நம்ம பண்ணும் பொழுது இந்த வருஷம் ஃபுல்லுமே நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு பரிபூர்ண அருள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இன்றைக்கி சர்வ ஏகாதசி அப்படிங்கிறதுனால எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய துளசி மாடத்துக்கும் நான் வந்து பூஜை பண்ணியிருந்தேன். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு துளசி இது மாதிரி இருக்கக்கூடிய பொருட்களுக்கெல்லாம் வந்து நம்ம அந்த அன்னைக்கு பூஜை பண்ணுறது வந்து ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். ஆடி மாதத்தில் வரக்கூடிய முதல் ஏகாதசி வந்து இன்றைக்கி வந்திருக்கு. அதனால நான் இந்த அன்னைக்கு வந்து நிலைவாசல் பூஜை, அம்மன் வழிபாட்டுக்கே உகந்த மாதம் அப்படின்னு பார்த்தோம்னா ஆடி மாதம் தான். இந்த ஆடி மாதத்தில் நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோயிலுக்கு போய் அங்கே விளக்கேற்றி நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வரதுனால நம்மளுக்கு அம்மனோட பரிபூரண அருள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதத்தில் நோய் தொற்று அதிகம் இருக்கிறதுனால நம்ம இந்த மாதத்தில் முழுக்கமே வேப்பிலையும் மஞ்சளும் வந்து பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. வீட்டு வாசலில் வேப்பிலை வந்து தோரணமாக கட்டி தொங்க விடுறது, நிலைவாசலுக்கு வந்து மஞ்சள் வைக்கிறது, இது எல்லாமே வந்து நம்மளுக்கு நோய் தொற்று இல்லாமல் பாதுகாக்கும், நம்மளோட செல்வ வளத்தையும் வந்து அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும். எந்த ஒரு பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடியும் நம்ம விநாயகரை கும்பிட்டு அந்த பூஜையை தொடங்கும் பொழுது ரொம்ப நல்லதாக இருக்கும். இன்றைக்கி ஆடி மாதம் முதல் நாள் வந்து இந்த பூஜை நான் பண்ணியிருக்கேன். அதனால விநாயகரை கும்பிட்டு இந்த பூஜையை வந்து நம்ம தொடங்கலாம். என்கிட்ட லக்ஷ்மி விநாயகர் வந்து இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பொட்டு வச்சு நல்லா அலங்காரம் பண்ணிக்கிட்டேன். குலதெய்வ சொம்பு ரெடி பண்ணிக்கலாங்க. குலதெய்வ கலசம் வந்து ரெடி பண்ணுறதுக்கு பஞ்ச உலோகங்களான எந்த ஒரு பொருளையும் நம்ம எடுத்துக்கலாம். செம்பு, பித்தளை, வெள்ளி கூட நம்ம எடுத்துக்கலாம். சில்வர் மட்டும் கூடாது. நான் வந்து செம்பு சொம்பு வந்து எடுத்திருக்கேன். அதை சுற்றியும் வந்து மஞ்சள் குங்குமம் வந்து வச்சு விட்டுக்கலாங்க. நம்ம வந்து சுத்தமான தண்ணீர் வந்து எடுத்துக்கலாம். உள்ளேயும் வந்து நான் மஞ்சள் குங்குமம் வந்து வச்சுருக்கேன். டேப்ல பிடிச்ச சுத்தமான தண்ணீர் வந்து எடுத்துக்கலாம். இதுக்குள்ளே வந்து நம்ம தெய்வீகமாக நினைக்கக்கூடிய எல்லா பொருட்களையுமே வந்து போடலாம். நான் வந்து கஸ்தூரி மஞ்சள் போடுறேன், குங்குமம் வந்து போடுறேன், 2 ஏலக்காய் போட்டுக்கிறேன், 2 கிராம்பு வந்து போட்டுக்கலாம். பச்சை கற்பூரம் வந்து கொஞ்சம் நான் எடுத்திருக்கேன். நம்ம வந்து எதெல்லாம் வந்து நான் ரொம்ப தெய்வீகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோமோ அது எல்லாமே வந்து போட்டுக்கலாம். ராஜக்கடியான எலுமிச்சம்பழத்தை வந்து நம்ம போட்டுக்கலாம். புள்ளி இல்லாமல் இருக்கிறத பார்த்து நம்ம எடுத்துக்கணும். இதுக்குள்ளே வந்து நம்ம வேப்பிலை கிடச்சிச்சு அப்படின்னா நம்ம வந்து வச்சுக்கலாங்க. என்கிட்ட வேப்பிலை இல்லை, அதனால வைக்கல. இந்த பொடி பார்த்திங்கன்னா தெய்வ ஆகர்ஷண பொடி நம்மளோட சேனல்லையே இருக்குது. கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த பொடி போடுறதுனால ரொம்ப ஒரு தெய்வீகமான மனம் வந்து இருக்கும். தெய்வ சக்தியை ஈர்க்கக்கூடிய சக்தி வந்து இந்த எல்லா பொருட்களுக்குமே இருக்குது. அது எல்லாமே போட்டு தான் நம்ம இந்த பொடியை வந்து செஞ்சுருக்கோம். உங்களுக்கு தெரியல அப்படின்னா வீடியோவில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து அதை போட்டு நம்ம இந்த கலசங்கள் எல்லாம் வைக்கும்போது, தீபங்களில் விளக்கேற்றும் பொழுது அந்த பொடியை வந்து நம்ம போடும் பொழுதும் ரொம்ப தெய்வீகமான ஒரு மனம் இருக்கும். தெய்வ சக்தியை வந்து ஈர்க்கக்கூடிய சக்தி வந்து அந்த பொடிக்கு இருக்குது.
நம்ம கலசம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். கீழே வந்து ஒரு செம்பு தட்டு வச்சு அதுக்கு மேலே வந்து கலசம் வச்சுருக்கேன். இதுக்கு மேலே வந்து வேப்பிலை கொத்து வைக்கிறதுனாலையும் ரொம்ப நல்லது. மாயிலை கொத்தும் வந்து வைக்கலாம். நான் வந்து இனிமேல் தான் போய் வாங்கிட்டு வரணும். அதனால இது வந்து காலையில் நேரத்துலேயே நான் இந்த பூஜை பண்ணிவிட்டு அதனால் அப்படியே வச்சுருக்கேன். இதுக்கு மேலே பூக்கள் மட்டும் போட்டு வச்சுருக்கேன். இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணதுனால 5 விளக்குகள் ஏற்றி நான் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணியிருக்கேன். எலுமிச்சம்பழத்தில் வந்து நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு இதை வந்து விளக்குக்கு பக்கத்தில் வச்சுருக்கேன். இதை வந்து வாரத்தில் ஒரு நாள் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணால் போதும். இந்த எலுமிச்சம்பழத்துக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு சக்தி இருக்கும். இதை வந்து காய விடாமல் நம்ம வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் காயிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இதை வந்து ஜூஸ் போட்டு குடிச்சிக்கலாம். ஏன் அப்படின்னா நம்ம வந்து இதை பூஜையில் ஒரு வாரம் ஃபுல்லுமே இந்த எலுமிச்சம்பழத்தை நம்ம வச்சுருக்கோம். இதுக்கு வந்து ரொம்ப நல்ல ஒரு சக்தி இருக்கும். அதை வீண் பண்ணாமல் நம்ம வந்து அதை உபயோகப்படுத்திக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். பிரசாதமாக சர்க்கரை பொங்கல் வைக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்குங்க. நான் வந்து இனிமேல் தான் வந்து சர்க்கரை பொங்கல் வந்து செஞ்சு வைக்கணும். அதனால் இப்போ வந்து மாதுளம்பழத்தை வந்து வச்சுருக்கேன். வெற்றிலை பாக்கு, பூ, பழம் இது எல்லாமே வந்து நெய்வேத்தியமாக வச்சுருக்கேன். இன்றைக்கி எங்களோட குலதெய்வமான சப்த கன்னிகளுக்கு வந்து பூஜை பண்ணியிருக்கேன். நம்ம ஆடி மாதத்தில் அம்மன் வழிபாடு பண்ணுறதுக்கு முன்னாடி குலதெய்வ வழிபாடு பண்ணுறது ரொம்ப முக்கியமானதாக இருக்கும்.
பெண் தெய்வங்களையே
ஆதிசக்தியான ஆதிபரா சக்தியோட அவதாரங்கள் தான் வந்து மித்த தெய்வங்களாக இருக்கிறாங்க. இவங்களோட அவதாரங்கள் வந்து தான் நம்மளோட சின்ன சின்ன தெய்வங்கள் வந்து இருக்காங்க. நம்மளோட குலதெய்வங்கள் கூட இந்த பெரும் தெய்வமான ஆதிபரா சக்தியோட அவதாரமாக தான் இருக்காங்க. அதனால் ஆதிபரா சக்தியை வந்து நம்ம இன்றைக்கி வழிபாடு செய்கிறதுனால நம்மளுக்கு பரிபூரண அருள் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இன்றைக்கி வந்து என்னோட இந்த பூஜை வந்து ரொம்ப மனநிறைவாக ரொம்ப நல்ல ஒரு திருப்தியானதாக இருந்துச்சு. இன்றைக்கி துளசி வழிபாடு பண்ணது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. இன்றைக்கி வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அம்மன் கோயிலில் போயிட்டு நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வரதுனால நம்மளுக்கு வந்து நம்மளோட குடும்பங்களுக்கும் நம்மளோட ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். நீங்களும் வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோயிலில் போயிட்டு ஒரு விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, ரொம்ப நல்லதாக இருக்கும். இன்றைக்கி ஆடி மாதம் அப்படிங்கிறதுனால நம்மளோட குலதெய்வத்தை நினச்சி நம்ம வழிபாடு செய்கிறது வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். நம்ம என்னதான் வந்து மற்ற தெய்வங்களெல்லாம் நம்ம கும்பிட்டாலும் நம்மளோட குலதெய்வத்தை கும்பிட்டு நம்ம வழிபாடு செய்கிறது தான் வந்து நம்ம குலத்தை காக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் நம்மளோட குலதெய்வத்தை வந்து நம்ம வழிபாடு செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். இன்றைக்கி வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். எனக்கு வந்து ரொம்ப இன்றைக்கி பிடிச்சிச்சு. இன்றைக்கி வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு இந்த பூஜைகளெல்லாம் வந்து பண்ணது வந்து எனக்கு ரொம்ப மன நிறைவை வந்து வந்து கொடுத்துச்சு. வீடே வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட நல்ல ஒரு தெய்வ சக்தி நிறைஞ்ச ஒரு இடமா வந்து எனக்கு வந்து இன்றைக்கி ஃபீல் ஆச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இது வந்து அதிகாலையில் நம்ம எந்திரிச்சு இந்த மாதிரியான பூஜைகள் வந்து நம்ம பண்ணும் பொழுது நம்மளுக்கு வந்து மன நிறைவு வந்து நம்மளுக்கு கொடுக்கும். நம்மளை சுற்றி வந்து ஒரு நல்ல ஒரு குட் வைப்ஸ் வந்து இருக்கிற மாதிரி நம்மளுக்கே வந்து ஃபீல் ஆகும். நிறைய பேர் வந்து இப்போ நம்ம காலையில் நம்ம பூஜை பண்ணுறோம், அந்த அன்னைக்கு ஃபுல்லுமே வந்து நம்மளுக்கு வந்து அந்த டே ஃபுல்லுமே வந்து நல்ல நல்ல ஒரு பாசிட்டிவோட நல்ல மைண்ட் வந்து நல்ல ஒரு ப்ளசண்ட்டாக நல்லா ஆக்டிவாக இருக்கிற மாதிரி நம்ம ஃபீல் ஆகும்.
இதே மாதிரி நீங்களும் காலையில் பூஜை பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். காலையில் பூஜை பண்ணுறவங்களுக்கு தான் தெரியும் அது ரொம்ப நல்ல ஒரு ஆக்டிவாக இருக்கும். நம்ம வந்து பண்ணும்பொழுது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி தெரியும். அது வந்து பண்ணி பழகிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்ல ஒரு ஆக்டிவாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து ஃபீல் ஆகும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் வந்து யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் யாராவது பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் வந்து நம்மளும் வந்து ஷேர் பண்ணுறதுனால அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில் வந்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதனால அவங்களுக்கு ஏதாவது ஒரு சேஞ்ச் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக வந்து இந்த ஆடி மாதம் முழுக்கமே வந்து நம்ம அம்மன் வழிபாடு பண்ணி வீட்லேயும் நம்ம வந்து ரொம்ப நல்லா பாசிட்டிவாக நல்ல ஒரு வைப்ஸோடு இருப்போம். நம்ம கண்டிப்பாக வந்து வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு ஒரு விளக்கேற்றி பூஜை பண்ணுங்கள். நல்லதே நடக்கும், நல்லதே நம்ம செய்வோம். Thank you friends. இந்த முன்னொரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.